இப்ப பல்லுல வந்து வலி வந்தது, இப்போ எமர்ஜென்சிக்கு பக்கத்துல மெடிக்கல்ல போய் டேப்லெட் வாங்கி அவங்க போட்டுக்கிறாங்க. அது மாதிரி போடலாமா ஃபர்ஸ்ட்?
அது வந்து மக்கள் பண்ற ஒரு பெரிய தப்பு வந்து அந்த மாதிரி மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கி போடுறது. பல் வலி வந்தவொடனே ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு பல் வலிக்குதுன்னான்னு சொல்லி அவங்க கொடுக்குற மெடிசனை வாங்கி போடுறாங்க.
ஆமா
ஸோ ஆன்டிபயோட்டிக் கோர்ஸும் நீங்க ஃபுல்லா போட மாட்டீங்க. ஒண்ணு என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த நேரத்துக்கு வலி போகணும், வலி விட்டோம்னா விட்டுருவாங்க.
ஆமா,
ஸோ இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்டார்டிங் சைடு நீங்க போறப்போ இந்த மாதிரி மாத்திரை போட்டு குறைச்சிடுறீங்க, ஆனா அது ஃபுல்லா குறையாது.
விட்டுருவாங்க.
நெக்ஸ்ட் டைம் என்ன ஆகும்னா அது பெரிய ஆப்சஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். சாதாரண ஒரு இன்ஃபெக்ஷன் பெரிய இன்ஃபெக்ஷனா மாதிரி சலம் வச்சிரும். வீக்கத்தோட நீங்க இப்போ டாக்டர்கிட்ட வருவீங்க. அப்ப மெடிக்கல் ஷாப்ல போய் நீங்க வாங்க முடியாது. எங்ககிட்ட வர்றப்போ நாங்க அந்த மாத்திரையெல்லாம் பவரா கொடுத்து அந்த இன்ஃபெக்ஷனை குறைச்சதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த மாத்திரையும் பவர்ஃபுல்லா வேலை செய்யாது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு மாத்திரையா ஒவ்வொரு மாத்திரையா நீங்க கொடுத்துருக்கப்போ அந்த கிருமி வந்து அந்த பாக்டீரியா வந்து அந்த மருந்துக்கு ரெசிஸ்டன்ட் ஆயிரும். ஸோ அந்த மாத்திரையும் ஒழுங்கா வேலை செய்யாது. ஸோ எப்பவுமே இப்போ எங்க கிளினிக்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ கன்சல்டேஷன் ஃப்ரீ தான். நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு வலிக்குது என்ன டவுட்னாலுமே நீங்க வந்து நேரா வந்து கேட்டுட்டு என்ன மெடிசன் ப்ராப்பரா போடலாம், என்ன ஆன்டிபயோட்டிக் கோர்ஸ் ஆரம்பிக்கலான்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
Okay doctor.